அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 26/1/2026 வளர்பிறை அஷ்டமி. தை மாதத்தோட வளர்பிறை அஷ்டமியில நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயமும் சேர்ந்து வருது. நாளைய தினம் தை மாதத்தோட வாஸ்து நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாஸ்து நாளில் பூமி பூஜை போடுறது, இல்லை நிலத்தை அளப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், கிணறு வெட்டுவதற்கு ஆரம்பிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாளைக்கு செய்யலாம். வாஸ்து பகவான் பூஜை செய்வது அப்படிங்கிறது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. வாஸ்து பகவான் வழிபாடையும் நம்ம இந்த குறிப்பிட்ட நிமிடங்களில் செய்யலாம். யார் வீடுகள்லாம் வாஸ்து தோஷம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்குதோ அவங்கெல்லாம் வாஸ்து பகவான் வழிபாடு நீங்கள் செய்யறது நல்லது. அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை 10:41 மணி முதல் 11:17 மணி வரை, 10:41 AM to 11:17 AM. இந்த குறிப்பிட்ட நேரம் தான் அந்த வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கக்கூடிய நேரம். ஸோ இந்த நேரத்தில் நாம் அவரை வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதை தவிர நாளைய தினம் பீஷ்மாஷ்டமி. பீஷ்மாஷ்டமி இந்த ரத ஒவ்வொரு ஆண்டுமே தை மாசத்துல ரத சப்தமிக்கு அடுத்து வரக்கூடிய நாள் பீஷ்மாஷ்டமி. அது என்ன பீஷ்மாஷ்டமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீஷ்மர் வந்து தன்னுடைய உயிர் துறந்த நாளை தான் நம்ம வந்து பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம். பீஷ்மர் வந்து தன்னுடைய உயிர் தான் நினைத்த நேரத்தில் போகலாம் அப்படின்னு வரம் வாங்கியிருந்தார். பட் இருந்தாலும் அவருடைய உயிர் வந்து பிரியலை. அவர் வந்து அம்பு படுக்கையில் படுத்திருந்தாலும் உத்தராயண காலம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் என் உயிரை விடுவேன் அப்படின்னு காத்துட்டு இருந்தார். பட் ஆனால் உத்தராயண காலம் வந்ததுக்கு அப்புறமும் அவருடைய உயிர் வந்து அவர் உடம்பை விட்டு பிரியவில்லை. ஏன்னு கேட்டோம்னா அவர் வந்து பல பாவங்களை செய்திருந்தார். அந்த பாவங்கள்லாம் போக்குறதுக்காக தான் வியாசர் வந்து அந்த எருக்க இலையை அவர் நெற்றியில, கண்களில், தோள்பட்டையில், கால்கள்லாம் வைத்ததுக்கு அப்புறம் அவருடைய உயிர் பிரிந்தது. அந்த உயிர் போகும் தருவாயில் தான் அவர் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து சொன்னார். விஷ்ணுவோட 1000 நாமங்கள் இந்த காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமையும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம்லாம் செய்கிறோம் இல்லையா, அதை வந்து பீஷ்மர் தான் இந்த உலகத்திற்கு அருளினார். அதனால் நாளைய தினம் உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் ஆண்களோ பெண்களோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாம் பாராயணம் செய்வது நல்லது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் மொபைலில் போட்டுட்டு அதை நீங்கள் காதால் கேட்பது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பீஷ்மருக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான நாள். ஏன்னா அவருக்கு வந்து பிள்ளைகள் கிடையாது.
ஸோ அவர் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலை, அவருக்கு பிள்ளைகள் கிடையாது, யார் அவருக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க? அப்போ கிருஷ்ணர் என்ன சொன்னாருன்னா, பீஷ்மா நீ கவலைப்படாத, பீஷ்மாஷ்டமி அன்று உன்னை நினைவில் வைத்திருப்பவர்கள் உனக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பார்கள். அதனால யார் வேணாலும் பீஷ்மருக்கு தர்ப்பணம் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அதுவும் காலை நேரத்தில் கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ பீஷ்மருக்கு தர்ப்பணம் கொடுப்பது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிப்பது, யாரெல்லாம் வாஸ்து பூஜை போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அந்த ஒரு பூஜையையும் நாளைக்கு தாராளமாக செய்யலாம். அந்த நேரத்தையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இதை தவிர வளர்பிறை அஷ்டமியில நம்ம பைரவர் வழிபாடு தானே செய்வோம். நீங்கள் என்னங்க மகாலட்சுமி தாயார் படத்தை போட்டுட்டு மகாலட்சுமி தாயார் பாதத்தில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வையுங்க அப்படின்னு தம்ப்நெயிலில் வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தை மாதம் வந்து மிக மிக அற்புதமான ஒரு மாதம், ஒரு புதிய தொடக்கத்தின் ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதனால தை வளர்பிறை அஷ்டமியில நம்ம அஷ்டலக்ஷ்மிகள் வழிபாடு அப்படிங்கிறத செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தவிர்த்து நீங்க நாளைய தினம் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல போயிட்டு பைரவர் வழிபாடு, அஷ்டமினாலே பைரவர் வழிபாடு தான். அதில் வந்து நீங்கள் வெண்பூசணி தீபமோ வெண்கடுகு தீபமோ அல்லது வந்து மிளகு தீபமோ அல்லது பஞ்ச எண்ணெய்கள் பயன்படுத்தி 5 தீபங்கள் ஏற்றியோ நீங்கள் பைரவரை வழிபாடு செய்யலாம். பைரவர் சிவனின் அம்சம் அப்படிங்கிறதால நீங்கள் கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகாதீங்க. அவருக்கு உரிய வாசனை திரவியங்கள், அர்ச்சனை பொருட்கள் இதையெல்லாம் கொண்டு போங்க. எதுவுமே இல்லையா செவ்வரளி மலரும் செவ்வாழையும் வாங்கி கொண்டு போங்க. பைரவருடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல பைரவர் சந்நிதி திறந்திருக்கும் நேரத்தில் மட்டும்தான் நம்ம இந்த வழிபாடுகளை செய்யணும். நிறைய பேர் அந்த பைரவர் சந்நிதி மூடி இருந்தா கூட அவங்க மட்டும் போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்துடுறாங்க. அது நமக்கு பிரயோஜனமே கிடையாது. பைரவர் சந்நிதி திறந்திருக்கணும். அங்கே விளக்கெறியும் பட்சத்தில் நாம் செய்வதை பைரவர் பார்த்து நமக்கு வேண்டிய அருளை பெறலாங்க. அதே போல நாளைக்கு நீங்க பைரவர் கோவில், அதாவது சிவன் கோவிலிருந்து எடுத்துட்டு வரக்கூடிய விபூதியை உங்களுடைய நிலைவாசல் வலதுபுறம் இடதுபுறம் ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் நீங்க வச்சிங்கனாலே போதுங்க. அதனுடைய பலன்கள் ஒவ்வொரு அஷ்டமியும் நம்ம இதை மாதிரி செய்யும் பொழுது நம்முடைய வீட்டுக்கு அது வந்து மிகப்பெரிய பாதுகாக்கும் அரணாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை நாளைய தினம் தாங்க. அதே போல அஷ்டலக்ஷ்மி வழிபாடை நாளைய தினம் செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியில மட்டும் அந்த அஷ்டலக்ஷ்மிகள் வந்து பைரவர்கிட்ட தங்களுடைய சக்தியை அதிகப்படுத்தி கொண்டு போவார்களாம். அதனால நம்ம பைரவர் வழிபாடு மட்டும் இல்லாமல் அஷ்டலக்ஷ்மி வழிபாடும் நாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார முன்னேற்றங்கள், பொன்பொருள் சேர்க்கை, சகல ஐஸ்வர்யம் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நாளைக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தாங்க. 8 8 நல்ல நிலையில இருக்கக்கூடிய பச்சை நிறமுள்ள நல்ல நறுமணமுள்ள ஏலக்காய்களை எடுத்துக்கோங்க.
நல்ல நிலையில் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அந்த ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை எடுத்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வந்து ஒரு தட்லேயோ அல்லது ஒரு வெற்றிலையிலையோ வைக்கலாம். அதை வந்து மகாலட்சுமி தாயார் படமோ சிலையோ இருந்ததுன்னா நீங்கள் அதற்கு முன்பு வையுங்க. ஒவ்வொரு வெற்றிலையும் நீங்கள் வைக்கும் பொழுது ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் வையுங்க. இல்லை உங்கள் வீட்டு சிலை வந்து சின்ன சிலை மகாலட்சுமி சிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ஏலக்காயையும் நீங்கள் ஒரு நூலில் கோர்த்து மாலையாக தாயாருக்கு நீங்கள் அணிவிக்கலாம். ஏன்னா இந்த ஏலக்காய்க்கு இருக்கக்கூடிய தனவசிய சக்தி அப்படிங்கிறது வேற எந்த ஒரு பொருளுக்கும் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். மிக எளிய பொருள். இப்போ எப்படி உப்பு கல்லுப்பு எல்லார் வீட்லேயும் இருக்குதோ அதே போலவே ஏலக்காய் எங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 8 8 ஏலக்காயை மட்டும் நாளைக்கு திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 8வது திதி, நாளை தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் 26, 2 கூட்டல் 6 8 அப்படிங்கிறது தான் வருது. ஸோ நாளைக்கு நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரம் தான் அப்படின்னு கிடையாது. நாளை இரவு நீங்கள் 12 மணிக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சால் போதும். குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு பொருளை தாயார் பாதத்தில் வையுங்க. இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய நறுமணம் உங்கள் பூஜை அறையில் இருக்கும் வரை இருக்கலாம். அதுக்கப்புறம் அதை நீங்கள் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் மாலையாகவும் வைக்கலாம், அல்லது ஒரு தட்டில் ஒரு பவுலில் 8 ஏலக்காயை நீங்கள் தாயார் முன்பு ஜஸ்ட்டு நீங்கள் வச்சாலே போதுமானதுங்க. அவ்வளவு பலன் வந்து நமக்கு நிச்சயம் கிடைக்கும். நாம் வந்து செய்யக்கூடியது ஒரு சின்ன விஷயம்தான். அந்த சின்ன விஷயத்தின் மூலமே நமக்கு அந்த நாளில் நாளை தினம் நம்ம செய்வதால் அவ்வளவு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக செஞ்சு பாருங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.